அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது அதிகம் வெற்றி கிடைக்க யோக கிரகங்களை எப்படி இயக்கினா நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ. ஒவ்வொருவரும் ஒரு யோகத்துல பிறந்திருப்பீங்க. அந்த யோகமான கிரகத்தை நம்ம இயக்கணும், டெய்லி இயக்கணும். அப்போ இயக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் வரும். நீங்க நினைச்ச காரியம் அனைத்திலும் சக்சஸ் ஆவீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து பிரித்தி நாம யோகத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுங்க. அந்த பிரித்தி நாமத்தை யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னா புதன். அப்ப புதனை நீங்க இயக்குனீங்கன்னா கண்டிப்பா எல்லா விஷயத்திலும் நீங்க வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு யோகமான வாழ்க்கை கண்டிப்பா உங்களுக்கு உண்டாகும். இப்போ புதனை எப்படி சார் இயக்கிறது அப்படின்னா, டெய்லி நீங்க நியூஸ் பேப்பர் படிங்க. நீங்க டெய்லி உங்களோட கையெழுத்தை நீங்க எழுதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புதன்னா பச்சை கலரை குறிக்கக்கூடியது. பச்சை கலர் கர்ச்சிப்பி யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் படிக்கிறது புதனை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி வெண்டங்காய புதன்கிழமை நாள் எடுத்துக்குங்க, உங்களுக்கு அந்த விஷயம் சக்சஸ் ஆகும். எந்த காரியத்தை நினைக்கிறீங்களோ அந்த காரியம் சக்சஸ் ஆகும். அப்போ நமக்கு யோகம் யாரு என்று பாருங்கள். உங்க ஜாதகத்துல யோகம் என்ன கிரகமோ பாருங்க, அந்த கிரகத்தை நீங்க இயக்குங்க. கண்டிப்பா நீங்க வாழ்வில் வெற்றியும் உண்டு, நிச்சயம் உயர்வீர்கள், சரிங்களா? இது ஏன்னா நான் எங்கிட்ட ஜாதகம் பார்க்கும் வாடிக்கையாளர்களுக்கு நிறையா பேர்த்துக்கு இதை கொடுத்து சக்சஸ் ஆயின பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஸோ உங்களுக்கு யோகம் யாரு என்ன பாருங்க, அதை இயக்குங்க, நிச்சயம் உங்க வாழ்வில் உயர்வு உண்டு, சரிங்களா? நன்றி, வணக்கம்.